இல்லை, நாங்க வந்து இந்த வழக்குல இருந்த வரைக்கும் நகை திருட்டு தான் போச்சு அப்படின்ற எந்த முகாந்திரமும் எங்களுக்கு தெரிய வரல.
ம்.
திருப்புவனம் காவல்துறை என்ன முடிவு பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எஸ்ஐ ஆகட்டும், இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், பழைய எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், இந்த அஜித் உயிரோடு இருக்கும்போது விசாரிச்சவங்களை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த திருட்டு புகார் உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் அவங்க நினைச்சிருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நகை திருட்டு புகார்ல முகாந்திரம் இருக்கிறதா எங்களுக்கு இதுவரையும் தெரிய வரல.
சொல்லுங்க. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். திருபுவனம் அஜித்குமார் கொலை வழக்கு அட்ரஸே இல்லாம அடங்கி போச்சு இல்ல? செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை சிபிஐக்கு நீதிமன்றம் கெடு கொடுத்திருந்தது. ஆனால் சிபிஐ அந்த தேதிக்கு உள்ள அந்த வழக்கை விசாரித்து முடிக்கல. மீண்டும் இருபத்தி நான்காம் தேதி நீதிமன்றத்தில் மூன்று மாதம் கால நீட்டிப்பு கேட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டார்கள். ஆனால் நீதிமன்றம் மூன்று மாதம் கால அவகாசம் கொடுக்க மறுத்துவிட்டது. கடைசியாக நீதிமன்றம் இன்னும் ஆறு வாரங்கள் சிபிஐக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறது அஜித்குமாருடைய வழக்கில். குமாரினுடைய கொலை வழக்கும் நிகிதாவினுடைய திருட்டு வழக்கும் இரண்டு வழக்கையும் சிபிஐயிடம் ஒரே நாளில்தான் ஒப்படைத்தது நீதிமன்றம். ஆனால் சிபிஐ கடந்த இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நிகிதாவினுடைய திருட்டு வழக்கு சம்பந்தமான ஒரே ஒரு ஆவணத்தை கூட தமிழக அரசிடமிருந்து சிபிஐ பெறவே இல்லை. கடந்த இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பு வரை அஜித்குமார் கொலை வழக்கு சம்பந்தமாக மட்டுமே சிபிஐ விசாரித்தது. கொலை வழக்கு மட்டுமே விசாரிக்கப்பட்டுதான் கடைசியாக சிபிஐ கொடுத்த அந்த தேதியில சிபிஐ கொடுத்த அந்த தேதியில சரியாக நாங்கள் அஜித்குமாருடைய கொலை வழக்கை விசாரித்து முடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில சிபிஐ வந்துட்டு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தாங்க. நாங்கள் நூற்று இரண்டு சாட்சிகளிடம் விசாரித்ததாகவும் நூற்று மூன்று ஆவணங்களை கொண்டு போய் அங்கு சமர்ப்பிச்சாங்க. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சிபிஐ சமர்ப்பித்த ஆவணங்களை சரிபார்த்த கீழமை நீதிமன்றம் இந்த ஆவணங்களில் நிறைய குளறுபடிகள் இருக்கிறது, இந்த ஆவணங்களை மீண்டும் சரிபார்த்து சரியான ஆவணத்தை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சிபிஐக்கு கீழமை நீதிமன்றம் இந்த ஆவணத்தை திரும்ப கொடுத்தது. அதன் பிறகு இந்த ஆவணங்களை சரி செய்து சிபிஐ வந்துட்டு ஆவணங்களை மீண்டும் சமர்ப்பித்திருக்கிறது. இப்பொழுது நிகிதாவினுடைய அந்த திருட்டு வழக்கை இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகுதான் கையில் எடுத்திருக்கிறது சிபிஐ. தமிழக அரசு வழக்குரைஞரான அஜ்மல் கான் அவர்கள், நாங்கள் பல முறை சிபிஐயிடம் நாங்களே வற்புறுத்தியும் கூட நிகிதாவினுடைய திருட்டு வழக்கு சம்பந்தமான எந்த ஆவணத்தையும் சிபிஐ எங்களிடமிருந்து வாங்கவில்லை. கடந்த இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுதான் சிபிஐ வந்துட்டு நிகிதாவினுடைய இந்த திருட்டு வழக்கிற்கான ஆவணங்களை எடுத்திருக்கிறார்கள் என்று தமிழக வழக்குரைஞர் அஜ்மல் கான் அவர்கள் தகவல் கொடுக்கிறார். இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிபிஐக்கு கடைசியாக ஆறு வாரங்கள் கெடு கொடுத்திருக்கிறது. ஆறு வாரங்களுக்கு உள்ளாக அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு, அதே போன்று நிகிதாவினுடைய திருட்டு வழக்கு, இந்த அஜித்குமார் கொலை சம்பந்தமான இந்த இரண்டு வழக்கின் ஆவணங்களையும் ஆறு வாரத்திற்குள்ளாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சமர்ப்பிக்க சொல்லி நீதிமன்றம் சிபிஐக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த ஆறு வாரங்களுக்கு உள்ளாக சிபிஐ இந்த வழக்கை முடித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறதா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சிபிஐக்கு நீதிமன்றம் கொடுத்த அதே தேதியில சரியாக விசாரணையை முடித்து கொண்டு போய் ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது சிபிஐ. ஆனால் அந்த ஆவணங்கள்ல குளறுபடிகள் இருக்கிறது. சரியாக இந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் சிபிஐ ஒப்படைக்கலை என்றுதான் அந்த ஆவணத்தை மீண்டும் சிபிஐக்கு திருப்பி அனுப்பியது நீதிமன்றம். ஆகையால இவர்கள் இப்பொழுது மூன்று மாதம் காலம் கேட்டு மூன்று மாதம் கொடுக்க மறுத்து நீதிமன்றம் ஆறு வாரங்கள் மட்டுமே கொடுத்திருக்கிறது. இந்த ஆறு வாரங்கள் என்பது ஒன்னரை மாத காலம். இந்த ஒன்னரை மாத காலத்துல சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து சமர்ப்பிக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நமக்கு எழுகின்ற பல கேள்விகள் இருக்கிறது இந்த வழக்குல. ஏன்னா தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொலை வழக்கு அஜித்தினுடைய கொலை வழக்கு. இந்த கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளியாக பார்க்கப்படுபவர் நிகிதா. அஜித் குமாரை அடித்து கொன்றதாக கூறப்பட்டது ஆறு காவல்துறை அதிகாரிகள். இதில் ஐந்து தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தனிப்படை காவல்துறை அதிகாரிகளின் ஓட்டுநராக செயல்பட்ட இந்த காவல்துறை அதிகாரி இதுவரையில் கைது செய்யப்படல. அவரை சிபிஐ விசாரணை செய்ததே தவிர இதுவரையில் அந்த ராமச்சந்திரன் வெளியே தான் இருக்கிறார். அதே போல இந்த தனிப்படைக்கு அதிகாரத்தை பிறப்பித்த எஸ்பி சண்முக சுந்தரம் இதுவரையில் கைது செய்யப்படல. அவர் சஸ்பெண்ட்ல வெளியே தான் இருக்கிறார். அன்பு உறவுகளே, இந்த செய்தியை பற்றி ஒரு விஷயத்தை நம்ம மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்கள் சாமானிய மக்கள், ஏழைகள், வெகுளிகள், அவர்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை என்றால் அவர்களை உடனடியாக கைது செய்து உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவர்களை சிறைப்படுத்தி விடுவார்கள். எந்த அரசாக இருந்தாலும் இது நடக்கும். ஆனால் ஒரு வழக்கில் அரசு சம்பந்தப்பட்டிருந்தாலோ அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ அந்த வழக்கில் உள்ளவர்கள் எப்படியாவது அவர்களை காப்பாற்றுவதற்குத்தான் அரசும் அரசு அதிகாரிகளும் முனைவார்களே தவிர அவர்களை தண்டிப்பதற்கு ஒருபோதும் அரசும் அரசு அதிகாரமும் ஒத்துழைக்காது. இன்று அஜித்குமாருடைய கொலை வழக்குல அதை தான் நம்ம பார்க்கிறோம். அஜித்குமாரினுடைய கொலைக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுபவர் நிகிதா. நிகிதா கொடுத்த திருட்டு வழக்கு உண்மைதானா என்பதை இதுவரையில் காவல்துறையோ நீதிமன்றமோ இன்னும் உறுதி செய்யல. ஆனால் அஜித்குமார் கொல்லப்படுவதற்கு அந்த திருட்டு வழக்கு தான் மூல காரணம். ஆனால் அந்த திருட்டு வழக்கை கொடுத்த அந்த நிகிதா இதுவரையில் கைது செய்யப்படல. நிகிதாவை பல முறை சிபிஐ விசாரித்ததாக நாம் அறிகிறோம். ஆனால் நிகிதாவின் மீது இன்னும் கைதோ பணி நீக்கமோ சஸ்பெண்டோ எதுவுமே அவர் மீது எந்த ஒரு சின்ன ஆக்ஷனும் எடுக்கல அரசு. அப்படி என்றால் நிகிதா இந்த வழக்கில் யார்? அஜித்குமாரினுடைய கொலைக்கும் நிகிதாவிற்கும் அரசுக்கும் அரசினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் என்ன தொடர்பு? இந்த வழக்கில் நாம் ஏற்கனவே பல விஷயங்களை பேசியிருக்கோம். அஜித்குமார் கொல்லப்பட்டதற்கு வேறு ஒரு முக்கிய காரணமும் சொல்லப்பட்டது. இந்த வழக்கில் இருநூற்றி எழுபது கோடி ரூபாய் பணம் கொண்டு போய் திருப்புவனம் கோவில்ல பதுக்கப்பட்டதாகவும், அதற்கு பின்புலத்தில் அந்த மாவட்டத்தின் அமைச்சர், அந்த மாவட்டத்தினுடைய இணைவியார், தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய அமைச்சர், இவர்களெல்லாம் இருப்பதால இந்த பதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமான விஷயம் அஜித்குமாருக்கு தெரிந்ததால தான் அஜித்குமார் கொல்லப்பட்டார் என்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அஜித்குமாரினுடைய வழக்குக்கு உள்ள இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கும் பொழுது இன்னமும் இந்த கொலை வழக்கு சம்பந்தமான செய்திகள் மறைக்கப்படுகிறது. எப்படியாவது இந்த கொலை வழக்கை மூடி மறைப்பதற்கே அரசு முனைவதாக தெரிகிறது. அன்பு உறவுகளை நன்றாக யோசித்து பாருங்கள். குறைந்தது ஒரு மாத காலமாக இந்த வழக்கு அமைதியாகிவிட்டது. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கும் இப்படித்தான் அமைதியாகிவிட்டது. இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கில் மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள் சிக்கப் போகிறார்கள். அதை பற்றி நாம் இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, அஜித்குமாரினுடைய வழக்கு அடுத்து எதை நோக்கி நகரும்?
ஒருவேளை அஜித்குமாரினுடைய வழக்கு கிணற்றில் போட்ட கல்லை போன்று இப்பொழுது அமைதியாகி இருக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு வெகு விரைவில் வெளியாகுமா? குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா? அஜித் போன்ற அப்பாவிகள் வழக்குகளெல்லாம் இப்படிதான் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்படுமா? அரசியல்வாதிகள் குற்றவாளிகளை காப்பாற்றத்தான் முயல்வார்கள். நீதிமன்றம் தான் இந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். நடக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.